Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama.
Rama Rama Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
சொல்லு பாண்டி.
சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை, குருவாழ்க குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி.
விஸ்வாம்பிரதனம் விஷ்ணு சசிவர்ணம் ரவிஜம் பிரசன்னவதனம் தியாய சர்வம் சதேவ பரமேஸ்வர பரமேஸ்வர ஸ்ரீமன் நாராயண பிரேத்தம் துரபிஷேத்தியர்த்தம் சர்வகாரியலுத்தம் சர்வதோஷனார்த்தம் துரபிஷேத்தியர்த்தம் சர்வ சம்பத் பிராயசித்தியர்த்தம் அஸ்ய ஐஸ்வர்யத்தம் மகாலட்சுமி கிருபாகராட்ச சித்தியர்த்தம் சர்க்குரு சாயன பரிபூர்ண நக்தான வைசேஷ யவங்குண வசிஷ்டாய அஸ்வ யவங்குண வசிஷ்டாயாம் மங்களம் கேட்ட நட்சத்திர விஷய கோபிநாத் சதய நட்சத்திர விஷய அனன்யா ஆருத்ரா நட்சத்திர விஷய நிசான்மி அஸ்தா நட்சத்திர விஷய உமாமகேஸ்வரி சதய நட்சத்திர விஷய ராமநாதன் உத்ராட நட்சத்திர விஷய
விக்னேஷ் ரிஷபராசி ரோகிணி
விக்னேஷ் ரோகிணி நட்சத்திர விஷய
அபிராமி அஸ்வினி
அபிராமி அஸ்வினியா அஸ்வினி நட்சத்திர விஷய
அருண்குமார் மகர் ராசி
அருண் அருண்குமார் மகராசு கவிதா துளாராசி சுவாதி நட்சத்திர விஷய
கவிதா துலா ராசி துலா
ஆனந்த சித்திர நட்சத்திரம், தேவி அவிட்ட நட்சத்திரம், புஷ்பலதா பூரம், கிஷோர் பூரட்டாதி.
ஆனந்தி சித்ரா நட்சத்திர விஷய தேவி அவிட்ட நட்சத்திர விஷய புஷ்பலதா பூர்வ நட்சத்திர விஷய ஈஸ்வர் பூரட்டா நட்சத்திர விஷய
சக்திவேல் சதயம்
சக்திவேல் சதய நட்சத்திர விஷய மனோரஞ்சி மகா நட்சத்திர விஷய வைஜன்யா மிருகேஸ்வரி நட்சத்திர விஷய சாய் கிருத்திக் உத்திர நட்சத்திர விஷய அருள் உத்திர நட்சத்திர விஷய மல்லிகா நமிஷ
மனோரஞ்சனி மகம் வேஜன்யா மிருகசீர்ஷம் சாய் கிருத்திக் உத்தர நட்சத்திரம் அருள் உத்தர நட்சத்திரம் மல்லிகா
மதிவாணன் சுவாமி,
மதிவாணன் சுவாதி நட்சத்திர விஷய மஞ்சுளா மகா நட்சத்திர விஷய அஜய்குமார் பரணி நட்சத்திர விஷய சீதா உத்திராட நட்சத்திர விஷய
மஞ்சுளா மகன், அஜய்குமார் பரணி, ஜீவிதா உத்தரா.
சபரி பிரபு உத்திராடம்
சபரி பிரபு உத்திராட நட்சத்திர விஷய திவ்யா பாரதியா விசாக நட்சத்திர விஷய
திவ்யா பாரதி விசாக நட்சத்திரம் கார்த்திகேயன் விஜய நட்சத்திரம் கார்த்திகேயன் மிருக
கார்த்திகேயன் மிருகசீரி நட்சத்திர விஷய விக்னேஸ்வரன் பரணி நட்சத்திர விஷய
விக்னேஸ்வரன் பரணி இந்திரா பாண்டியன்.
இந்திரா பாண்டியன் நமிஷ
சாமி
உன் பேரை சொல்லு.
என் பேர் ராஜேஸ்வரி.
ஆ ராஜேஸ்வரி நமிஷ
ராஜேஸ்வரி. அஞ்சுகம் மகேந்திரன் அஞ்சுகம் மகேந்திரன் தினேஷ் திருசா மகர நட்சத்திரம் திருவோண தினேஷ் தினேஷ் திரிசா திருவோண நட்சத்திரம்
ஆ அஞ்சுகம் மகேந்திர நமிஷ சுரேஷ் சுரேஷா தினேஷ் திரிஷா திரிஷாவா திரிஷா
மகர நட்சத்திரம் ராசி திருவோண நட்சத்திரம்.
உத்தர நட்சத்திரம் உத்தர நட்சத்திர விஷய
சந்திரசேகர் ரேவதி நட்சத்திரம். சந்திரசேகர் ரேவதி நட்சத்திரம்.
ரேவதி சந்திரசேகர் நமிஷ
வசந்தி வசந்தி பூர நட்சத்திரம்.
வசந்த் பூர நட்சத்திர விஷயம்.
பிருத்தீஸ்வர் சுவாதி நட்சத்திரம்.
சுவாதி நட்சத்திர விஷயம்.
பிருத்தீஸ்வர். யோகேஸ்வர் மூல நட்சத்திரம்.
யோகேஸ்வரன் மூல நட்சத்திர விஷயம்.
கணேஷ்குமார் கும்பராசி புரட்டாதி நட்சத்திரம்.
புரட்டாட்சி கணேஷ்குமார் விஷயம்.
கோபிராஜ் ரேவதி நட்சத்திரம்.
கவிராஜ் ரேவதி நட்சத்திர விஷயம்.
ராஜலட்சுமி பூர பூச நட்சத்திரம். ராஜலட்சுமி பூச நட்சத்திரம்.
ராஜலட்சுமி பூச நட்சத்திர விஷயம்.
அஸ்வினி சித்திர நட்சத்திரம்.
அஸ்வினி சித்ரா நட்சத்திர விஷயம்.
ஈஸ்வர பாண்டியன் அனுச நட்சத்திரம்.
அனுஷ நட்சத்திர ஈஸ்வர பாண்டிய நாம விஷயம்.
பாபுராஜ் உத்தர நட்சத்திரம்.
பாபுராஜ் உத்தரா நட்சத்திர விஷயம்.
தாரிணி அஸ்த நட்சத்திரம்.
தாலினி அஸ்த நட்சத்திர விஷயம்.
காசிநாதன் பூர நட்சத்திரம்.
காசிநாதன் பூரா நட்சத்திர விஷயம்.
வாணிபியா சுவாதி சுவாதி நட்சத்திரம்.
பானுப்பிரியா சுவாதி நட்சத்திர விஷயம். பாலாஜி மேசராசி அஸ்வினி நட்சத்திர விஷயம்.
பாலாஜி நட்சத்திரம் ரவிச்சந்திரன்.
வருண நட்சத்திர ரவிச்சந்திரன் விஷயம்.
பிரபாவதி உத்திராடம்.
பிரபாவதி உத்திரா நட்சத்திர விஷயம்.
வைஷ்ணவி ரேவதி நட்சத்திரம்.
வைஷ்ணவி ரேவதி நட்சத்திர விஷயம்.
சிந்துஜா ரேவதி நட்சத்திரம். சிந்துஜா ரேவதி நட்சத்திரம்.
சிந்துஜா ரேவதி நட்சத்திர விஷயம்.
சுரேஷ்குமார். சுரேஷ்குமார் திருவோணம்.
கிரேஷ்குமார் கிரேஷ்குமார் திருவோண நட்சத்திர விஷயம்.
சுரேஷ்.
ஆருத்ரா நட்சத்திர விவேக் நாம விஷயம்.
வைஷ்ணவி.
வெங்கடேஷ் புரட்டாதி.
வெங்கடேஸ்வர நட்சத்திர விஷயம்.
கலைச்செல்வி கார்த்திகை.
ராஜ அஸ்தம்.
ராஜாஸ்தா நட்சத்திர விஷயம்.
காயத்ரி பூசம்.
காயத்ரி பூஷ நட்சத்திர விஷயம்.
கலைச்செல்வி கார்த்திகை நட்சத்திரம்.
கலைச்செல்வி கார்த்திகை நட்சத்திர விஷயம்.
கணேஷ்குமார் ரிஷபராசி மிருகசீரிடம். கணேஷ்குமார் ரிஷபராசி மிருகசீரிடம்.
குரு சித்திர கணேஷ்குமார் விஷயம்.
கங்கா ரேவதி. கங்கா மீனராசி ரேவதி.
மீனராசி ரேவதி நட்சத்திர விஷயம்.
சுகந்தி கும்பராசி சதய நட்சத்திரம்.
சதய நட்சத்திர சுகந்தி ராம விஷயம்.
சுகுணா மகர ராசி திருவோண நட்சத்திரம்.
திருவோண நட்சத்திர சுகுண விஷயம்.
திருவோண நட்சத்திரம்.
திருவோண நட்சத்திர விஷயம்.
பிரபு.
பிரபு நாம விஷயம்.
மூலா நட்சத்திரம்.
மூல நட்சத்திர விவேக் நாம விஷயம்.
நிவாஸ் விருச்சிகராசி நிவாஸ் அனுச நட்சத்திரம்.
அனுச நட்சத்திர விஷயம்.
சக்தி ரேவதி நட்சத்திரம். சக்தி ரேவதி நட்சத்திரம்.
ரேவதி நட்சத்திர சக்தி நாம விஷயம்.
சாய் நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம்.
சாய் நட்சத்திர அஸ்த நட்சத்திர விஷயம்.
ஆகாஷ் உத்திரட்டாதி. ஆகாஷ் உத்திரட்டாதி.
உத்திரட்டாதி ஆகாஷ் நாம விஷயம்.
பிரியா அஸ்வினி.
பிரியா அஸ்வினி நட்சத்திர விஷயம்.
கிருஷ்ணாந்த் அவிட்டம். கிருஷ்ணாந்த் அவிட்டம்.
கிருஷ்ணாந்த் அவிட்ட நட்சத்திர விஷயம்.
சரஸ்வதி கண்ணகி இருபத்தி கேட்டனுக்கு குடும்பம்.
சா குடும்பானாம்
கோபி ரேவதி நட்சத்திரம். கோபி ரேவதி நட்சத்திரம்.
கோபி ரேவதி நட்சத்திர விஷயம்.
கவினயா திருவோண நட்சத்திரம்.
அபிநய திருவோண நட்சத்திர விஷயம்.
கவினு புனர்பூச.
கவின் புனர்பூச நட்சத்திர விஷயம். தட்சிணாமூர்த்தி மகாபம் சாகர சாயிய நமகாபம் பண்டர் விட்டலை மகாபம் வேங்கடஸ்மரணாய நமகாபம் கிருஷ்ணராம சோமார்தி ரூபாய் நமகாபம் இறைவன் ஒருவனே என்பாய் நமகாபம் இறைவினை தீர்ப்பாய் நமகாபம் மதங்களை கிரத மகானே நமகாபம் நாகசாயிய நமகாபம் வேண்டுவோர் தரதற்கும் யோகிய நமகாபம் சீரடி வாசா சித்தேஸ்வராய நமகாபம் அற்புதங்கள் செய்யும் ஆண்டவாய் நமகாபம் முக்திக்கு வழிகாட்ட முடிவாய் நமகாபம் உள்ளத்தில் உழவுகாபம் ஆனந்தமயமானவரை நமகாபோம். சரணடைந்தோரை காப்பரை மகாபோம். யாமிருக்க பயமை என்பவரை நமகாபோம். சித்திரத்தோடும் பேசும் தெய்வமே நமகாபோம். மாயை விரட்டுபறை நமகாபோம். சந்திசு பில்லி சுயம் தீர்ப்ப மகாபோம். பிரம்மஞானம் அளிப்பறை மகாபோம். குருவார தேவாய நமகாபோம். சம்சார பயங்களை போக்குறை நமகாபோம். துணியின் உதிய மருந்தன்பாய் நமகாபோம். பிரார்த்தனை கிழகுவாய் நமகாபோம். எளிமை வடிவானாய் நமகாபோம். அன்னதானமே பிறதற்கு மருந்தன்பாய் நமகாபோம். கூட்டு பிரார்த்தனை குளம் மூலம் வைப்பாய் நமகாபோம். உன்னை போற்றளம் பற்ற வைத்தாய் நமகாபோம். இசையில் இணைந்து வருவாய் நமகாபோம். அன்னவசர அருள் உடுப்பாய் நமகாபோம். கோதாரி இறுதிரகள் கொண்டாய் நமகாபோம். கூட்டி மாறி அலங்கரிக்க முறை நமகாபோம். வியாழபுஜல் இரணிக்கும் வியாழமூர்த்தியே நமகாபோம். பரந்தாம வர்மாச்சாரியாய நமகாபோம். கண்கண்ட தெய்வமே கணபதியே நமகாபோம். பாரிஜாத மலரே கற்பகத்தருவே காமதருவே நமகாபோம். தன்வினை நோய்திருக்கும் தன்வந்திரியே நமகாபோம். மீனாட்சி பக்தனையாட் செய்தாய் நமகாபோம். நம்பினோரை கைவிடாத நாயகனே நமகாபோம். ராஜாராம நாமமே தாரம் நிங்காபோம். அன்புக்கருவே நமகாபோம். ராதாகிருஷ்ண சீதாலட்சுமி நாராயணாய நமகாபோம். ஸ்ரீனிவாச ஸ்ரீரங்காய நமகாபோம். சிவரூப ஹரிஹர சுப்பிரமணியாய நமகாபோம். சகலமும் சத்குரு சாயிரமே நமகாபோம். சத்குரு சரணி சாய்நாதாய நமகாபோம். நானாவித புஷ்பாஞ்சல்யம் குங்குமார்ப்பணம் சமர்ப்பயாமி.
ஒன்னையும் தாண்டிடுச்சு தங்கம். இது தங்கம் ஒரு லட்சமே தாண்டிடுச்சு.
தங்கம் தங்கம் பரவாயில்ல, வெள்ளி விற்கிறது.
தங்கத்துல போயிட்டு சாய்பாபா ஏன் விலை ஏற்றினார் தங்கத்தை? இல்லைன்னா அரை லட்சம் ரூபாய். ஆமா, நீங்கெல்லாம் வாங்க. அதான் தாடி முடிஞ்சு செஞ்சு ஒண்ணும்.
ஆரத்தி பிரார்த்தனை, ஆரத்தி பிரார்த்தனை. ஓம் சாய்ராம். நம்பிக்கை பொறுமை ராஜ பரிபாலன பீட சந்தோஷ் சீரடி சாய்புர திருக்கல் சிவராமபுரம். ஆரத்தி பிரார்த்தனை. எனது பக்தர்களை காப்பதற்காக நான் ஏழு கடல்களையும் தாண்டுவேன், என் உயிரையும் கொடுப்பேன். என்னையே நம்பியுள்ள அவர்களை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று சங்கநாதம் செய்த சத்குருவே சாய்நாதா, உமது திருவடிகளை புகண்டோம் என்று அசைக்க முடியாத நம்பிக்கையோடு உம்மை சரணடைந்து அன்போடு ஆரத்தி செய்கிறோம். பக்தியோடு நாங்கள் சமர்ப்பித்துள்ள மலர்களையும் நைவேத்திய பிரசாதங்களையும் தூப தீபம் செய்யும் ஆரத்தியும் பெற்று எங்களை ஆசிர்வதியுங்கள். சிவஸ்வரூபமாகவும் ஸ்ரீராமனாகவும் பாண்டுரங்கனாகவும் தத்தாத்திரேயராகவும் மாருதியாகவும் மற்றுமுள்ள தெய்வங்களாகவும் ஞானிகளாகவும் பக்தர்களுக்கு காட்சி தந்த ஆட்கொண்ட பரம்பொருளே தேவதேவா சாய்நாதா, தங்களின் திருப்பாத கமலங்களை சரணடைந்த எங்களை கருணையோடு ஆஸ்வதித்து எங்கள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுங்கள். உங்களது அடியவர்களாகிய எங்களின் குழந்தைகள் கல்வியில் சேர்ந்து விளங்கவும், நல்ல வேலையில் சேர்ந்து அவர்களின் எதிர்காலம் சிறந்து விளங்கவும், திருமண தடைகள் நீங்கி சிறப்பான மன வாழ்க்கை அமையவும், எங்கள் உடல் பிணிகள் நீங்கி நலம் பெறவும், உத்தியோகத்தில் உயர்வும் வழக்குகளில் வெற்றியும் செய்யும் தொழில் சிறப்பும் தந்து வீடு மனை வாகனம் மற்றும் செல்வங்கள் பெருகிடவும், குழந்தை பேர் இல்லாத அடியர்களுக்கு குழந்தை பேரும் தந்து தனது குடும்பத்திலும் உறவினர்கள் அன்பிடத்தில் கருத்து வேறுபாடுகள் நீங்கி மன ஒற்றுமை ஏற்பட்டு இல்லங்கள் மகிழ்ச்சியால் நிறைந்திடவும் உத்தரவாகினியாக தள்ளிப்படுகின்ற காவிரியின் தென்கரையில் அமைந்துள்ள ராஜ பரிபாலன பீட சந்த சீரடி சாய்மராஜ். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
நாளைக்கு அனும ஜெயந்தி. நாளைக்கு அனும ஜெயந்தி காலையில் ஒரு எட்டு மணிக்கெல்லாம் யாகம் ஆரம்பம். யாகம் ஆரம்பிச்சுட்டு ஒரு பத்து பத்தரை மணிக்கெல்லாம் சுவாமிக்கு அபிஷேகம். அபிஷேகம் முடிஞ்சிட்டு தீபாரத்தனையெல்லாம் நடக்க இருக்குது. அதுக்கப்புறம் அன்னதானங்க. எல்லாரும் வந்து கலந்துக்கணும். உங்களால் முடிஞ்சதை அந்த சுவாமிக்கு ஆஞ்சநேயருக்கு நம்மளால் என்ன முடியுமோ அதை வாங்கி கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு நெய் வாங்கி கொடுக்கலாம். இந்த கரூர் நெய்யெல்லாம் வாங்கி கொடுக்காதீங்க. ஆர்கேஜி நெய் இதுமாரி ஏதாவது நல்ல நெய்யாக தான் வாங்கி கொடுக்கணும் யாகத்துக்கு. அதே போல் அன்னதானத்துக்கு அரிசி வாங்கி கொடுக்கலாம். என்ன தானத்திலே சிறந்தது அன்னதானம். இந்த அன்னதானத்துக்கு உங்களால் என்ன முடியுமோ அதை செய்யலாம். பால் வாங்கி கொடுக்கணுன்னா பால் வாங்கி கொடுக்கலாம். நான் பால் வாங்கி தரேன்னா பால் வாங்கி கொடுக்கலாம். அதே போல் இந்த சிறப்பான முறையில் இந்த அனும ஜெயந்தி விழாவை நடத்தி கொடுக்கணும். காலையில் இன்றைக்கி மாதிரிக்கே நாளைக்கு காலையிலே வந்துருங்க. எட்டு மணிக்கெல்லாம் வந்து சீக்கிரம் அந்த சுவாமிக்கு நல்ல சிறப்பான முறையில் நான் செய்ய இருக்கோம். எல்லோரும் வந்து கலந்துக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்போ ஒரு நிமிஷம் ராமநாமம் எழுதி பண்ணிட்டா ஒரு நிமிஷம் ராமநாமம் சொல்கிறேன், எல்லோரும் சொல்லுங்கள். இந்த அனும ஜெயந்தி விழாவும் சிறப்பாக நடக்கணும். மற்றபடி இந்த திருப்பணிகள் எல்லா வேலைகளும் சிறப்பாக நடக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். உங்களுடைய கோரிக்கைகள், உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கோரிக்கை இருக்கும். அந்த கோரிக்கையை சீக்கிரம் நல்லமாக நடக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி ராமநாமம் சொல்கிறேன், எல்லாரும் சொல்லுங்கள்.